கடந்த 24 மணி நேரத்தில் குருநாகல் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் ஆறு காட்டு யானைகள் உயிரிழந்திருப்பதாக வனவிலங்கு பாதுகாப்பு சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இதில் கொழும்பு கோட்டை முதல் அனுராதபுரம் வரை பொருட்களை ஏற்றிச் சென்ற தொடருந்துடன் மோதியதில் கல்கமுவ வனப்பகுதியில் உணவு தேடி கிராமத்துக்குள் நுழைய முயன்ற யானை கூட்டத்திலிருந்த ஒரு யானை உயிரிழந்துள்ளது. இதனைத் தவிர ஏனைய ஐந்து யானைகளும் உயிரிழந்த காரணங்கள் வெளியாகவில்லை. அதே நேரம் பொலனறுவை எலகெர அத்தனகடவல மடுதமன பிரதேசத்தில் நேற்று அதிகாலை ஒரு காட்டு யானை வீடொன்றை தாக்கியுள்ளது. அந்த யானை வீட்டிலிருந்த மூன்று நெல் மூட்டைகளை உணவாக உட்கொண்டதாக பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். அப்பகுதியில் இதுவரை சுமார் 40 வீடுகளுக்கு மேல் காட்டு யானை தாக்குதல்களால் சேதமடைந்துள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர்.